கண்ணிருக்க புலன் கண்டேன், காதிருக்க நீ செவி கண்டேன், வாயிருக்க என் உணர்வே நீதான் என்றேன். யாருக்கெல்லாம் இந்த வார்த்தையோட அர்த்தம் முழுமையா புலப்படுதுங்க? தாகம் எடுக்கும் பொழுதெல்லாம் தண்ணீரை எந்த வழியாக நம்ம ஊற்று கொண்டிருக்கின்றோங்க? எப்படி இருந்தாலும் காது வழியாகவோ மூக்கு வழியாகவோ நம்ம விடுறது இல்லைங்க. அப்ப தனக்குள் இருக்கும் தாகத்தை எப்படி தன் வாய் உணர்வால் ஊற்றுகின்றோமோ அதே போல் தம் தாகம் தீர வேண்டும் என்றால் தன் வாயே மிகப்பெரிய பிரதான வாயில் என்பதற்காகத்தான் உன் வாயில் எதை துறந்து பார்க்க வேண்டும், உன் வாயில் கதவை நீ முழுமையாக உணர்ந்து பார். உனக்குள் இருக்கும் நாதமே நன்னுணர்வாய் வெளிப்பட வேண்டும் என்றால் மண்ணுக்குள் புதையதற்குள் மா ஓலமாய் உன் வாயில் திறந்து காட்டு, மண்ணுணர்வே மா போதனை தந்துவிடும் என்பதை சொல்வார்களாம். நாதன் உனக்குள் இருக்கையில் நளினம் உனக்குள் வந்துவிடும். பேதமை பாராட்டாதே, பெண்ணுலகமே உன்னை சாட்சியாய் கொண்டு வந்து விளக்கு தந்துவிடும். மூவுலகம் கண்டவன் யாரோ, முக்தி அடைந்தவன் யாரோ, இவ்வுலகம் அனைத்திற்கும் அவ்வாயில் கதவாய் அவனே இருக்கட்டும் என்று சொன்னால் அவ்வாயிலிலும் அவர் பெயரே சொல்ல வேண்டும், அவர் நாதமே உரைக்க வேண்டும். அவருக்குள்ளே அனைத்தும் என்பதை அவருள்ளிருந்தே யார் ஒருவர் உரைக்கின்றாரோ அவரும் அவருள்ளே இருக்கின்றார் என்பதை மட்டும் புலன்படுத்தி கொண்டால் போதும். தன் புலன் அனைத்தையும் முக்தி அடையும் சித்திக்குள் மூன்று காலங்களை அறிந்தவர்கள் நெத்திக்குள் பொட்டை வைத்தேன், நீரு பூத்த மலர் போல கண்ணுக்குள் மலர வைத்தேன், காதிருட்டு காண்டால் போலும் வேயும் இருட்டுக்குள்ளே வெற்றுடலாய் நான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. தனக்குள்ள இருக்கிற மாபெரும் பெரும் சக்தியான தவசக்தி உலகம் எதையெல்லாம் உங்களுக்குள் பெரும் ஆட்சி தர வேண்டும் என்பதை நீங்கள் நினைக்கின்றீர்களோ உங்களுடைய ஆட்சி பீடத்தில் நீங்கள் அனைவருமே புத்த பிட்சுகளாய் இருக்கலாம், புது மலராகவும் இருக்கலாங்க. ஒவ்வொரு நாளுமே பூத்து குலுங்கும் நவநீதமாகவும் உங்களை ஜொலிக்க வைக்கலாங்க. கட்சி பெரும்பான்மை இருக்க வேண்டாம், காவலில் உங்களையே நீங்கள் ஆட்சி பீடமாய் அமர்த்தியும் கொள்ளலாங்க. எதற்கெல்லாம் இந்த உணர்வை உங்களுக்காக நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை திறன் இன்று வரைங்க. நீங்க எதற்காக இந்த உணர்வு என்பதை விட அனைத்தும் இவ்வுணர்வே, அனைத்தையும் இவ்வுணர்வால் ஆளலாம், அனைத்துமே இவ்வுணர்வில் தான் இயங்குகிறது என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். உங்களால் இவ்வுணர்வு அனைத்திற்குமே ஆகமம் செய்து கொடுக்கப்படும். நிச்சயித்தபடி நீங்கள் அனைவருமே உங்கள் உணர்வுக்காக ஒரு நிமிடம் உச்சத்தை உணர்ந்து கொண்டு உள்ளங்காலில் பதித்து கொண்டு நெற்றிக்குள் உணர்வை தட்டிவிட்டால் போதும், நியதிகள் அனைத்தும் உமதிடமே சரணமடைந்து விடுமாம். யாரெல்லாம் இந்த வார்த்தையுடைய முழு பலனை உணர போறீங்க? உங்களுக்குள்ள இருக்கிற மாபெரும் சக்தி, அதை முழுமைப்படுத்தக்கூடிய இடமும் நெத்தி, இதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்கள் புத்தி இனி வரும் காலங்களை நீங்களே சித்தி பெற்றவராய் மாறலாம்னு சொல்லி முடிக்கிறோங்க. கருணை மனு ஒன்று போட்டு பாருங்கள், காலம் உங்களுக்காக வழி திறந்து விடுகின்றது. யார் ஒருவர் முழுமையாக உங்கள் புலனுணர்வை தூண்டி காட்டுகின்றாரோ அவரே உங்களுக்கான சித்தர். அவரிடமே நீங்களே சித்தராகலாம். கர்வம் கரைந்தது போதும் என்பதை கண்ணீரோடு சொன்னாலும் வாழ்க்கையின் நிறம் உங்களுக்குள் என்றும் கருவிற்குள் இருக்கும் மெய்யாய் உணர்ந்தால் நீங்களும் கருமை பூத்த காகமாய் இருப்பீர்களாக.